சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றலாங்க. எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பு அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் போடுங்க. சோம்பெல்லாம் பொரிஞ்சோன்னா வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் அது போட்டு வதக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா நல்லா பொன்னிறமாக வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கலாங்க. இதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனை போக தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி போட்டு வதக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. பச்சை மிளகா போட்டு நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது பச்சை வாசனை போக வதக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க, வதங்கட்டும். மிளகாத்தூளெல்லாம் போடுங்களேன், பச்சை வாசனை போக நல்லா வதங்கியாச்சு. நல்லா இந்த கடலைப்பருப்பு வேக வச்சிருக்கல, அதை ஊற்றிக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க, நல்லா கொதிக்கட்டும். அப்புறமேட்டுக்கு அப்பளம் வறுத்து போட்டுக்கலாங்க. நல்லா கொதித்து கெட்டியாகிடுச்சு கொ குழம்பு.
அப்பளம் வறுத்து வச்சதை இதில் வந்து தூள் பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி தூள் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய அப்பளம் போடலாம், அது மாதிரி சின்ன அப்பளமும் கூட வறுத்து போட்டுக்கலாம். பருப்பு அப்பளம் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலரிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு மூடிடலாங்க. அப்பளம் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அப்பளம் கூட்டு ரெடி.